தமிழக அரசின் இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் திருவொற்றியூர் தியாகராஜ சுவாமி வடிவுடையம்மன் கோவில் சன்னதி தெருவில் வடக்கு திசையில் நோக்கி வீற்றிருக்கும் அருள்மிகு அகத்தீஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி கோவில் ராஜகோபுரத்தில் உள்ள கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றி குடமுழுக்கு நன்னீராட்டு விழா மிக விமர்சையாக நடைபெற்றது. உலகம் சமநிலை பெற வேண்டும் என்று அகத்திய முனிவர் குபேரலிங்கத்தை திருவொற்றியூரில் கொண்டு வந்து ஸ்தாபித்த நிலையில் குபேரலிங்கம் மூலவர் அகத்தீஸ்வரராகவும் அம்பாள் அகிலாண்டேஸ்வரி அருள்மிகு வீரபத்திரர் பத்ரகாளி அம்மன் சன்னதிகள் கடந்த இரண்டாம் தேதி கணபதி பூஜையுடன் யாகசாலையில் மூன்று கால பூஜை முடித்து நான்காம் கால பூஜையில் பூரணதி முடிவுற்று சிவாச்சாரியார்கள் யாக கலசத்தை யாகசாலையில் இருந்து மங்கள வாத்தியங்கள் கைலாய வாத்தியம் உலக கோவில் கோபுர உள்ள கலசத்தில் ஊற்றப்பட்டு பின்னர் பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அவர்கள் மீது புனித நீர் ஊற்றப்பட்டது, பிரசாதங்கள் வழங்கப்பட்டது.